திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் ஒரு ஸ்ரீரங்கத்து தேவதை, பகுதி 1. பொழுது விடிந்துவிட்டது. சூரியனும் கிழக்கில் ஜிகுஜிகுவென்று வழக்கம்போல் காட்சி தந்தார். வாழ்க்கையில் அலுக்காத விஷயங்கள் என்று யானையை பார்ப்பதையும் ரயிலை பார்ப்பதையும் சொல்லுவார்கள். எதனால் சூரியனை பார்ப்பதை விட்டுவிட்டார்கள் என்று தோன்றியது மீராவுக்கு. மூன்றாம் மாடியில் தன் படுக்கையறை ஜன்னல் கதவை திறக்கவும் ஹாய் மீரு என்பது போல் அவளை ஊடுருவியவன் சூரியன்தான். அதிலும் புரட்டாசி மாத சூரியனுக்கு புஷ்டி அதிகம். வழக்கத்திற்கு மாறான வோல்டேஜோடு கண்களை கூசச் செய்தான். மீராவின் அந்த படுக்கை அறையும் பளிச்சென்று மாறியது. அடுத்த காரியமாக அதுவரை ஓடிக்கொண்டிருந்த ஏசியின் சுவிட்சை அடைத்தாள். பின் ஒரு நாட்டிய பாவனை போல் விரல்களை பிணைத்து சோம்பல் முறித்தாள். நைட்டி உடையில் மெல்லிய தங்கச்சங்கிலி கழுத்தில் மினுக்கி நெளிந்த நிலையில் மார்புகள் தானாக சில அங்குலங்கள் உயர்ந்து அடங்க ரங்கநாதா என்று அவளுடைய உதடுகள் ஆஸ்வாசித்தன. பெண்களின் சராசரி உயரம் என்பது 5லிருந்து 5.5 அடிக்குள் தான் என்று வாட்ஸ்அப்பில் எவனோ ஒருவன் கதை கட்டிவிட்டிருந்தான். மீரா அந்த கணக்கை மீறிய உயரத்தோடு இருந்தாள். அவளுடைய தலைமுடியும் நல்ல நீளம். அதை பார்லருக்கு போய் வெட்டி கொள்ள அவள் முனைந்த பொழுது அவளுடைய பாட்டி பங்கஜம், வேணா குழந்தை, புருஷாலே முடிய வெட்டிக்க கணக்கு இருக்கு, பொம்நாட்டிக்கு அது புரதச்சொத்து, அதை வெட்டிக்க அவளுக்கு ஒரே ஒரு தருணம்தான் சொல்லப்பட்டிருக்கு, அது எப்பன்னு உன்கிட்ட நான் இப்போ சொல்ல விரும்பலை, உன் பங்கஜம் சொல்கிற நான் அதை கொஞ்சம் கேளு. பிரம்மா ஓம் வரையில் வஞ்சனை இல்லாமல் வாரி கொடுத்துருக்கான், அதை சீவி சிங்காரிச்சிக்காம வெட்டி விடுறது நல்லா இருக்குதுடா கண்ணு என்று கூறி தடுத்து விட்டாள். எப்பொழுதும் பாட்டி பாட்டி என்று கூறுவதுதான் உலக வழக்கம். பெரும்பாடு உடையவள் என்பதில் இருந்தே இந்த பாட்டி என்பது வந்தது. இந்த 215இல் அதில் நிறைய மாறுதல்கள். கிராண்ட்மா சீலே, அதாவது சீனியர் லேடியின் சுருக்கம் என்று ஆங்கில மீடியமாக அவர்கள் அதை மாற்றிவிட்டார்கள் பல வீடுகளில். இதில் மீரா வித்தியாசப்பட்டு பாட்டியை ஒரு சிநேகிதி போல கருதி கொண்டு பாட்டியை பெயரை சொல்லி அழைத்தே பழகிவிட்டாள். விளையாட்டாக ஆரம்பித்த விஷயம் தொடர்கதையாக ஆகிவிட்டது. பாட்டிக்கும் அதில் ஆனந்தம்தான். பாட்டின்னு கூப்பிடும்போது வயசாயிட்டது போல இருக்கு, நீ என் பெயரை சொல்லும்போது எனக்கு நான் இளமையாக இருக்கிற மாதிரியே இருக்குது, அதனால் நீ பெயரை சொல்லித்தான் கூப்பிடணும் என்று அவளை உத்தரவும் போட்டு விட்டாள். அதை கேட்டு வீடே ஆச்சரியப்பட, நல்ல பாட்டி நல்ல பேத்தி என்று மீராவின் அப்பா சந்தான கோபாலன் தன் திருமண் ஸ்ரீசூர்ண நெற்றியில் செல்லமாக அடித்து கொண்டாலும் அவரும் அதை ரசிக்கவே செய்தார். பொதுவாக மீரா எதை செய்தாலும் ரசிக்கும் விதமாகத்தான் இருக்கும். அவள் ஆறாம் அறிவுக்கு பொலிவு மிக அதிகம்.
காலையில் எழுந்தவுடன் அவள் முதலில் சொல்வது ரங்கநாதா என்னும் மந்திரப் பெயரை. அடுத்து அவள் காண்பதும் அந்த ரங்கன் பள்ளி கொண்ட தங்க கோபுரம் வேயப்பட்ட விமானத்தை தான். அவள் வீட்டு மொட்டை மாடிக்கு போய் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து பார்த்தால் பளிச்சென்று தெரியும் அது. அப்படி ஒரு சுற்று பார்த்தால் வரிசையாக கண்ணில் படுவது அவற்றில் புறாக்கள் படபடக்கும். முன்பெல்லாம் ஊருக்குள் கோபுரங்கள் தான் உயரமானதாக இருந்தது. இப்பொழுது போட்டிக்கு செல்போன் டவர்கள் வந்துவிட்டன. பெருக்கல் குறியொன்று ராட்சசன் போல் எழுந்து நிற்கின்ற மாதிரி அவை நிற்பதை பார்க்கும் பொழுது விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது போல் தோன்றினாலும் அந்த டவர்களால் மிக நுண்மையான மனிதர்கள் பாதிப்புக்கு ஆளாவதை என்னவென்று சொல்வது? கோயில் கோபுரத்திற்கும் இதற்கும் தான் எத்தனை வேற்றுமை. மீரா அரங்கனின் கோபுரங்களை பார்த்து மனம் மலர்ந்த நிலையில் அந்த இரும்பு டவர்களை பார்த்து வருந்தவும் செய்தாள். ஸ்ரீரங்கம் பல வகைகளில் வேறுபட்ட ஒரு நகரம். சுற்றிலும் நல்ல நீர் இருக்க ஒரு தீவு பகுதி நகரமாக இருப்பதென்பது அநேகமாக இங்கேதானே இருக்க முடியும். அடுத்து அந்த நகரம் கலாச்சார சிறப்போடு ஜே ஜே என்று ஜனத்திரளோடு இருப்பதும் இந்த ஸ்ரீரங்கத்தில் மட்டும்தான். ஒரு முறை ரங்கநாதனை தரிசிக்கப் போய் வந்தால் போதும், சென்னை வாசிகள் கடலோரம் நடந்து நடைப்பயிற்சி செய்து போற்றிடும் அந்த பயனை அந்த முயற்சியே தந்துவிடும். கூடுதலாக ரங்கநாதனின் அனுகிரகம், ரங்கநாயகியின் தனிப்பெரும் வாஞ்சை, இது எல்லாமே ஸ்ரீரங்கத்து வாசிகளுக்கு மட்டுமே கிடைக்கும் விலைமதிப்பில்லாத விஷயங்கள். மீரா இதையெல்லாம் பெரிதாக நினைத்த காரணத்தினால் பெங்களூரில் அவளுக்கு ஒரு ஐடி கம்பெனியில் வேலை கிடைத்த பொழுது அவளுக்கு அங்கே போக தோன்றவில்லை. பைத்தியம், பெங்களூர் எப்படி ஜில்லுன்னு இருக்கும் தெரியுமா, கார்டன் சிட்டி என்று அவளுடைய சிநேகிதி ரேணு என்கின்ற ரேணுகா சிலிர்த்த பொழுது மீரா அதை காதிலேயே வாங்கி கொள்ளவில்லை. அவள் காலேஜில் கடைசி செமஸ்டர் தேர்வு எழுதும் பொழுதே ஒரு அமெரிக்க வரன் அவளுக்காக வந்தது. அமெரிக்காவில் வெர்ஜீனியாவில் வேலை பார்த்து வரும் அந்த மாப்பிள்ளைக்கு பல லட்சங்களில் சம்பளம். அதை நாள் கணக்காக்கி மணிக்கணக்காக்கி நிமிடக்கணக்காக்கி ஒரு நிமிஷத்துக்கு 150 ரூபாய் என்று யாரோ கணக்கு போட்டு சொன்ன பொழுது மீராவின் அப்பா சந்தான கோபாலன் விட்ட மூச்சில் மார்பு முடியெல்லாம் கருகிவிட்டது. அவ்வளவு உஷ்ணம். சீதா, என்னடி இது? எனக்கு ஒரு வருஷ இன்க்ரிமெண்ட்டு 100 110 தான். இங்கே மாப்பிள்ளைக்கு ஒரு நிமிஷத்துக்கு 150னா பணத்தோட மதிப்பு பாதாளத்துக்கு போயிட்டுதாடி. இல்லை மாப்பிள்ளை தான் மலை மாதிரி ஒசரத்தில் இருக்காரா தெரியலையேடி என்று பெருமிதமாக அன்று சந்தானகோபாலன் தன் மனைவியிடம் பேசினார். சீதா என்னும் அவருடைய மனைவியும் தத்துப்பித்துன்னு வளராம இந்த வரனை முடிக்கிறதுக்கு பாருங்கோ, வந்திருக்கிறது மாப்பிள்ளை இல்லை குபேரன் என்றாள். ஆனால் அந்த குபேரனோடு தனியே பேசும் பொழுது அவனுடைய பார்வை மிக அதிகபட்சமாக மீராவின் மேல்தான் இருந்தது. துப்பட்டாவை மீறிக்கொண்டு அவளை அவன் ஊடுருவியபடியே இருந்தான். அதை கூட வாலிபப்பாடு என்று நினைத்து கொள்ளலாம், சகித்தும் கொள்ளலாம். நெற்றியில் அவள் இட்டுக்கொண்டிருந்த ரங்கநாயகி தாயாரின் மஞ்சள் காப்பை அவன் கேலியாக பார்த்து சிரித்த பொழுது அவள் மிகவும் அவள் மனதை அது பாதித்து விட்டது. இது என்ன வேஷம்? அங்கே வந்தப்புறம் இதெல்லாம் நீ வச்சுட்டா எனக்கு பிடிக்காது. ஆமாம், நீ பார்லருக்கெல்லாம் போய் ஹேர் ட்ரிமெல்லாம் பண்ணிக்க மாட்டியா என்று அவன் கேட்ட பொழுது இவன் தான் மதிக்கும் பாட்டி பங்கஜம் முதல் ரங்கநாயகி தாயார் வரை எல்லோருக்கும் சற்று எதிரானவன் போலவே அவள் உணர்ந்தாள். அவன் பிறந்தது, வளர்ந்தது, படித்தது, வாழ்வது என்று சகலமும் மேல்நாட்டில். நல்ல வேளையாக தமிழ் பேசினான். ஹரீஷ் என்று வைணவ பெயரும் வைத்து கொண்டிருந்தான். இந்த இரண்டையும் நீக்கம் செய்தால் அவனை ஒரு வெள்ளைக்காரனாகவோ இல்லை செவ்விந்தியனாகவோ தான் நினைத்து கொள்ள முடியும். சாரி ஹரீஷ், நீ எனக்கான புருஷனா ஃபிட்டாக முடியாதுன்னு எனக்கு தோன்றுறது. நீ வேற இடம் பார்த்துக்கோ. இந்த நிமிஷத்திலிருந்து நீ என் நண்பன், நான் உன் சிநேகிதி. பைதவை, பெண்களை பார்க்கும்போது நீ பதிலுக்கு அவ கண்களை பார்த்து பேசு. உனக்கு வாயில மட்டும் பல்லில்லை, கண்ணுலையும் காணாததை கண்டவன் மாதிரி உறுப்புகள் மேலே எல்லாம் அநியாயத்துக்கு கடிக்கிற, எனக்கு எப்படி வலிக்குது தெரியுமா என்று மீரா கேட்ட பொழுது ஹரீஷ் வலவலத்து போய்விட்டான். அவனை நிர்வாணமாக்கி கன்னத்தில் அரைந்த மாதிரி இருந்தது. அன்று வீடே கலேபரமாகி போனது. பாட்டி மட்டும் மீராவை தனியே அழைத்து, நீ அப்படியே என்ன மாதிரியே இருக்கேடி பேத்தி என்று திருஷ்டியும் கழித்தாள். சாரி, என்ன பங்கஜ், நீ எப்போ இப்படியெல்லாம் பேசினா என்று மீரா கேட்டதற்கு, உன் தாத்தா எதிரில் நான் பேச நினச்சிட்டேன் கண்ணு, அது 1955, நினைக்க மட்டும்தான் முடிஞ்சுது என்று பாட்டி தன் தோல்வியை ஒப்புக்கொள்ள, அப்போ என் தாத்தா ஒரு பாதி ஆம்பளையா என்று மீரா கேட்க, மெல்ல பேசு, அந்த குப்பையெல்லாம் எதுக்கு கிளறிட்டு, நாங்கள்லாம் தலையெழுத்தேன்னு எல்லாத்தையும் ஏத்துண்டவா, நீங்கள்லாம் இப்போ தலையெழுத்தை மாற்றி எழுதுறவா இருக்கீங்க. பாட்டி பஞ்ச் டயலாக் பேசினாள். அப்படி பேசிய பாட்டி தான் அந்த வீட்டில் மீராவுக்கு சற்று பலம். அம்மா சீதா கூட அப்புறம்தான். அப்புறம் தம்பி ஸ்ரீராம் பெர்முடாஸ் ட்ரௌசர் கை வைத்தபடியே நின்று வீட்டில் வளைய வருபவன். இன்ஜினியரிங் முடித்து விட்டான். மனசுக்குள்ளே அமெரிக்க கனவோடு இருக்கின்றான். அதனால் எப்பொழுதும் இன்டர்நெட்டோடு தான் கிடப்பான். மீரா அந்த காலை வேளை அவனுடைய அரைப்பக்கம் எட்டி பார்த்த பொழுது காதில் இயர்ஃபோன் மாட்டப்பட்டிருந்த நிலையில் அப்படியே தூங்கிக் கொண்டிருந்தான். அருகில் அதன் தொடர்போடு அவனது ஆண்ட்ராய்டு ஃபோன் கிடந்தது. சைலண்ட் மோடில் கிடந்த அந்த இயர்ஃபோன் இணைப்பில் இருந்து நீக்கிவிட்டு மெல்ல அதை கையில் எடுத்து ஃபோனின் மெசேஜ் பாக்ஸை திறந்து ஒரு சின்ன திருட்டுத்தனத்தோடு அவனுக்கு வந்திருக்கும் மெசேஜ்களை ஊடுருவினாள் மீரா. முக்காலே 3 வீசம் பெண்கள்தான் செய்தி அனுப்பியிருந்தனர். கடைசி செய்தியாக பிரீத்தி என்பவள் ஸ்வீட் கிசஸ் என்று டைப் செய்து உதட்டு பதிவை பிரிண்ட் அவுட் எடுத்து அனுப்பியிருந்தாள். அப்போது பார்த்து அவன் வைப்ரேட்டர் சத்தமிடவும் திரையில் கவனித்தாள். பத்ரி என்கின்ற பெயர் மின்னியது. இவன் சுப்பிரமணியபுரத்தில் இருக்கும் கோதண்ட மாமாவின் புதல்வன். ஆன் செய்து காதை கொடுத்தாள். ஸ்ரீ, ரெடி ஆயிட்டியா? வரட்டுமா? என்னடா பதிலையே காணோம். டிக்கெட்டை தான் புக் பண்ணிட்டேன். பிரீத்தியும் வர்றா. அவன் மீரா கேட்டுக்கொண்டிருக்கின்றாள் என்பது தெரியாமலேயே பேசியதில் பல விஷயங்கள். மீராவும் அதற்கு மேல் பேசாமல் போனை கட் செய்தவளாக ஸ்ரீராம் அருகிலேயே வைத்துவிட்டு அவனை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே அறையை விட்டு வெளியேறினாள். கீழே அம்மா சீதாவின் குரல், மணி 8 போகுது, நம்ம குலக்கொழுந்துகள் ரெண்டும் எழுந்துட்டாளா இல்லையான்னு கொஞ்சம் பாருங்களேன் என்று கத்துவதும் கேட்டது. அம்மா, நான் எழுந்து 1 மணி நேரமாச்சு, ஸ்கிப்பிங் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், காஃபி ரெடியா என்று கேட்டுக்கொண்டே தலைமுடியை அள்ளி முடிந்து கொண்டே படியிறங்கினாள் மீரா. புழுகாதடி, 10 நிமிஷம் முன்னாடி கூட வந்து பார்த்தேன், முட்டாக்கு போட்டுட்டு தூங்கிட்டு இருந்த ஏசியை அணைச்சேன். நான் உன் ரூம் வாசலை தாண்டறதுக்குள்ளே எழுந்து அதை திரும்ப ஆன் பண்ணிட்டு திரும்பவும் சுருட்டிட்டு படுத்துட்டேன். இப்போ என்கிட்ட ஸ்கிப்பிங்னு புழுகிறியா என்று அம்மா மெலிந்த புன்னகையோடு பார்த்தவள், அம்மா நீ பயங்கர ஷார்ப்புமா, உன்னை யாராலையும் ஏமாற்ற முடியுது. ஆமாம், என் ரூமுக்கு வந்து ஏசி அணைச்சியே, உன் அருமை புள்ள ரூமுக்கு அவன் காதோட காதாயிருந்த இயர்ஃபோனை எடுத்தியா? ஐயா தூக்கத்தில் கூட அவன் காதில் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதுவும் எப்படிப்பட்ட பாட்டு தெரியுமா? தோ பார், நீ முதல்ல உன் முதுக பாரு, அவனை இழுத்து விட்டுட்டு நீ தப்பிக்க பார்க்காத. தெரியுமே நீ இப்படித்தான் சொல்லுவேன்னு, நல்லா தெரியுமே. என்னடி தெரியும்? என்ன தெரியும் உனக்கு? அவன் ஆம்பளை, அவனும் நீயும் ஒன்னா? இதோ இந்த உத்தரத்தில் அவன் வௌவால் மாதிரி தலைகீழாக தொங்குவான், உன்னால முடியுமா? சீரியபடியே கேட்டாள் சீதா. அவள் எப்பவுமே அப்படித்தான். அவளுக்கு ஸ்ரீராம் ஒரே பிள்ளை. அவளோடு உடன் பிறந்தவர்கள் 3 பேர். யாருக்கும் ஆண் வாரிசே கிடையாது. அவள் கணவர் சந்தானகோபாலின் உடன்பிறப்புகளும் 3 பேர். அவர்களுக்கும் வாரிசு இல்லை. கறிவேப்பிலை போல 2 தரப்புக்கும் இடையே ஒரு அபூர்வம் போல வந்து பிறந்திருப்பவன் தான் ஸ்ரீராம். அந்த பாசம் அவளை அப்படி பேச வைத்தது. ஆரம்பிச்சிட்டியா? அடுத்து அவன் தாடி மீசை வச்சுப்பான், உன்னால முடியுமான்னு கேட்ப. குட்டிக்கரணை அடிப்பான், அது உன்னால முடியுமான்னு கேட்ப. தெரியுதோ இல்லையோ, போய் பல்ல தேய்ச்சிட்டு முகத்தை கழுவிட்டு வா. இப்படியே சமையல் ரூம்குள்ளே நுழைஞ்ச காலை ஒடிச்சிடுவேன். அதிகாரமாக பேசிவிட்டு விலக பங்கஜம் பாட்டி அதை கேட்டபடியே வந்தாள். என்னடா கண்ணு, உன் அம்மா காத்தாலேயே டிஸ்கோ ஆட ஆரம்பிச்சிட்டாளா? ஆமாம் பங்கஜ், அவ என்ன செஞ்சாலும் எதுவுமே தப்பு கிடையாது. ஆனால் நான் நின்னா தப்பு, குனிஞ்சா தப்பு, நிமிந்தா தப்பு. விட்டு தள்ளு. அவன் அமெரிக்காவுக்கு போயிட்டானா அவனை பார்க்க முடியாதேன்னு உன் அம்மா இப்போவே அவன் வரையில் பொங்கி வழியிறா. இவன் அமெரிக்காவுக்கு போய் படித்து பாஸ் பண்ணுவான்னு நீ நம்புறியா? ஏண்டி அப்படி கேட்குற? நீ கேட்குறத பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்கே. அப்படியே இரு, அவன் போகிறப்ப பார்த்துக்கலாம். ஐயோ, இன்னைக்கு காலை காட்சிக்கு போக போகிறாரு ஐயா, உங்கள்கிட்ட காலேஜுக்குன்னு வந்து சொல்லுவான் பாரேன் சொல்லிவிட்டு மீரா பாத்ரூம் நோக்கி செல்ல, அதுவரை ஹிந்துவை மேய்ந்து கொண்டிருந்த சந்தான கோபாலன் சிந்தனையோடு அதை மூடி வைத்துவிட்டு பொடி டப்பாவை எடுத்தார். உள்ளே பேஸ் நுரையை கப்பிக்கொண்டு கிடந்தாள் நீரா. அந்த நொடியில் அவள் செல்போனிலிருந்து அழைப்பு ஒலி. அவசர அவசரமாக வாயை கொப்பளித்துவிட்டு டிவி மேல்பரப்பில் இருந்தபடி ஒலித்து கொண்டிருந்த செல்போனை எடுத்து ஹலோ என்றபடி காதில் வைக்கவும், மறுபுறம் மீரா, நான் டாக்டர் பேசுகிறேம்மா, உன் ஃப்ரெண்டுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு என்று ஒலித்தது. ஓ, ரொம்ப சந்தோஷம் டாக்டர். ஆனால் என்ன டாக்டர், உன் ஃப்ரெண்டை எங்களால் காப்பாற்ற முடியலம்மா. அந்த பதில் மீராவை சிலையாக ஆக்கிவிட்டது. சிலையாகி போன மீரா மீள்வதற்கு சிறிது நேரம் தேவைப்பட்டது. அருமையாகவும் கலகலப்பாகவும் தொடங்கிய அவளது காலை பொழுது அப்படியே தலைகீழாக மாறிப்போனது. பாட்டித்தான் முதலில் அதை கவனித்தாள். உதட்டில் சகசிரநாமம் சொன்னபடியே இருந்தவள் அருகில் வந்து கூர்ந்து பார்த்தாள். பங்கஜம், சொல்லுடா, யார் ஃபோனில்? அது ஏதாவது கெட்ட செய்தியா? ஆமாம். ஐயோ, யார் வைகுண்டம் போனது, பரலோகம் போனது யாருன்னு கேளு. என்னடி நீ சொல்கிற? என் சிநேகிதி ஆஷா. மீராவால் தொடர முடியவில்லை. கண்கள் இரண்டும் நீர் முத்துக்களை உருட்டத் தொடங்கின. ஐயோடா, ஆத்துக்காரனை தொலைச்சிட்டு நிறமாசமாக இருந்தாளே அவளா? அவளேதான். செத்த மெல்ல பேச. ரங்கநாதா, என்ன கொடுமை இது? ஆமாம், எப்போ, எங்கே? இப்போதான் பங்கஜம். திருச்சியில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நான் தான் அவளை அட்மிட் பண்ணி சேர்த்துருந்தேன். புரிஞ்சு போச்சு நேக்கு. டெய்லி நீ உறையூர் பெருமானை சேவிக்கிறேன், கல்லுக்குழி ஆஞ்சநேயரை சேவிக்கிறேன்னு இதுக்காகத்தான் போயிட்டு வந்தியா? சித்த மெல்ல பேசுன்னு சொன்னேன்ல. மீரா அதட்டவும் வா இப்படி என்று பக்கத்து அறைக்குள் நுழைந்து கொண்ட பாட்டி அவளையும் அழைத்து நிறுத்தியவளாக கதவை மெல்ல சத்தமின்றி சாத்திவிட்டு, இப்ப சொல்லு, அவ குழந்தை என்னாச்சு? அதுவும் போயிடுத்தா? இல்லை, குழந்தை நல்லா இருக்கா, அவதான். மீரா சொல்லும் பொழுதே நெஞ்சு விம்ம புடவை முந்தியை வாய்க்கு கொடுத்து குமுறத் தொடங்கினாள். ரங்கா, இது என்ன கொடுமை? குழந்தை இருக்கு, தாய் போயிட்டா. ஐயோ, அது பாலுக்கு என்ன பண்ணும்? அதைவிட பெருசு தாய்ப்பாசம். அதுவே போயிடுத்தே பங்கஜம். வாஸ்தவம்தான்.
என் காலத்தில் கூட நான் இப்படி கேள்விப்பட்டதில்லை. எங்கள் அம்மா காலத்தில் தான் பிள்ளையை பெற்று போட்டுட்டு தாய்க்காரி செத்து போகிற கொடுமையெல்லாம் நிறைய நடந்தது. அப்போது ஸ்கேன் எக்ஸ்ரேன்னு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இந்த காலத்துலேயும் இப்படி நடந்துடுச்சு, இதை என்னன்னு சொல்கிறது? பாட்டி பங்கஜம் பதைக்க மீரா புறப்பட ஆயத்தமானாள். எங்கே கிளம்பிட்ட? இது என்ன கேள்வி பங்கஜம்? ஆஸ்பத்திரிக்கு தான். ஆமாம், அங்கே கூட யார் இருக்கா? அது ஏன் மென்னு துப்புற? ஆஷாக்கு யாரும் இல்லைன்னு உனக்கு தெரியாதா? நீ என்ன சொல்கிற? எல்லாத்தையும் வந்து சொல்கிறேன், பேச நாழி இல்லை, விடு. உன் அப்பா அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டு போக போகிற? நான் போனப்புறம் நீயே எல்லாத்தையும் சொல்லிடு. உண்மையை சொல்ல சொல்கிறியா? ஆமாம். அப்புறம் இங்கே என்ன நடக்கும்னு தெரியும் தானே? பங்கஜம், அந்த தாயில்லா குழந்தை தவிச்சிட்ருக்கு, அதை விடவா இங்கே பெருசாக ஒன்று நடந்துட போகுது? தோப்பார், நீயே உன் அப்பங்கிட்ட சொல்லிட்டு போ. அப்புறமா அவன் தாம் தூம்னு குதிச்சா என்னால் அவனை கட்டுப்படுத்த முடியாது. அப்புறம் எல்லாம் நீ கொடுக்குற இடம்னு ராமாயணம் படிக்க தொடங்கிடுவான். பங்கஜம், செத்திருக்கிறவன் உன்னோட உயிர் சிநேகிதி. நான் டூர் போன இடத்தில் ஆக்சிடென்ட் ஆகி உயிருக்கு போராடினப்ப எனக்கு தான் ரத்தத்தை தந்து காப்பாற்றினவ அவ. காதல் கல்யாணம் பண்ணிட்டு அவள் நாசமாக போனதை எல்லாம் நினச்சி அவளை விட்டு ஒதுங்கி போக சொல்கிறதும் விலகி நிற்க சொல்கிறதும் பழங்கால பெட்டித்தனம். இது ஆண்ட்ராய்டு ஃபோன் காலம். நான் இப்போ அவள் காலமாயிட்டான்னு சொன்னால் யாரும் வருத்தப்பட மாட்டா. நல்லா வேணும் அவளுக்குன்னு தான் சொல்லுவா. அதையெல்லாம் இப்போ என் மனசு இருக்கிற நிலையில் என்னால் கேட்டுக்கிறதுக்கு முடியாது. எப்படியாவது நீ சமாளி, இல்லையா ஏதாவது பொய்ய சொல். எல்லா பொய்யையும் உன் பேரை மட்டும் சொல்லணுமா என்ன? நானும் சில நல்லதுகளுக்காக சொல்லலாம். நான் கிளம்புறேன். மீரா வேகமானாள். முகத்தை கழுவி கொண்டு வந்தவள் கைக்கு வந்த புடவையை எடுத்து உடுத்தி கொண்டு ஸ்டிக்கர் பொட்டை கூட சற்று கோணலாக ஒட்டி கொண்டவள் பீரோவை திறந்து ஒரு பெரிய சங்கிலியை எடுத்து அணிந்து கொண்டாள். போட்டுக்கொள்ளும் முன் கையால் எடை போட்டு மனசுக்குள் நிச்சயம் 5 பவுனுக்கு குறையாது என்று தீர்மானித்து கொண்டாள். மெல்ல எட்டி பார்த்தாள். அப்பா சந்தானகோபாலன் இல்லை. மொபெட்டும் அதன் இடத்தில் இல்லை. அவர் காவேரிக்கு போய்விட்டது தெரிந்தது. பாத்ரூம் தாழிடப்பட்டிருந்தது. அம்மாதான் உள்ளே குளித்தபடி இருக்க வேண்டும். ஸ்ரீராமும் தொடர்ந்து தூங்கியபடியே தான் இருந்தான். பங்கஜம் மட்டும் மலங்க மலங்க பார்க்க, போயிட்டு வரேன், அவளுக்காக கிரிமேஷன்லாமும் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் தான் செய்ய வேண்டி இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போக வேண்டி வந்தாலும் வரலாம். அதனால் நிச்சயமாக வர்றதுக்கு ராத்திரி ஆகிடும். பேசாமல் உண்மையே சொல்லிடு என்று சொல்லிவிட்டு பாட்டி பங்கஜத்தின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் தெருவில் இறங்கினாள் மீரா. விறுவிறுப்பாக நடந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ் பிடிப்பதெல்லாம் அந்த காலம். ஷேர் ஆட்டோ புயல் போல வந்து நின்று ஆட்களை அடைத்து கொண்டு சீறிச் செல்வது இந்த காலம். அப்படி ஒரு அசுர ஷேர் ஆட்டோவில் ஏறினாள். அதில் FM radio அலைவரிசையில் தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மையும் வாங்கிக் கொள்ளுங்கள் என்னும் பழைய பாட்டின் ஒலிபரப்பு. ஆஷாவுக்கும் இந்த பாட்டு ரொம்பவும் பிடிக்கும். மீராவுக்குள் இந்த பாட்டை தொட்டு ஆஷா விஸ்வரூபம் எடுக்கத் தொடங்கினாள். அவள் பளிச்சென்று இருப்பாள். துளியும் வேர்க்காத ஒரு சரீரம் அவளுக்கு. கழுத்தில் சிலுவை தொங்கும். ஒரு சன்னமான சங்கிலி மார்பு மேல் தவழும். அழகே அலாதியாக இருக்கும். உடை உடுத்துவதிலும் அவள் நாசுக்கு வேறு யாருக்கும் வராது. எப்பொழுதும் வழவழப்பான சில்க் ஐட்டங்களைத்தான் அணிவாள். சேலை முகப்பு நீளமாக முழங்காலை தொடும். அதை அடுக்கு மடிப்பாக்கி அவள் கையில் பிடித்திருப்பதே ஒரு அழகுதான். கல்லூரியில்தான் மீராவுக்கு அவள் பரிச்சயமானாள். அதுவும் பாட்டுப் போட்டியில் மீராவுக்கு பிடித்த ஒரு கர்நாடக சங்கீத பாடலை பாடி ஆஷா பரிசு வாங்கவும் மீராவின் கவனம் அவள் மேல் ஆழமாக பதிவானது. அடுத்து மீரா ஒரு விஷயத்தை சொல்ல வந்தால் அதே விஷயத்தை தான் அவளும் சொல்லி நிற்பாள். இதெல்லாம் அவர்களுக்கான அலைவரிசை ஒரே நேர்கோட்டில் இருப்பதை உணர்த்தியது. இந்த உணர்வின் முன்னால் ஜாதியும் மதமும் சங்கடமே இல்லாமல் ஒதுங்கி நின்று விட்டன. ஆஷா அவ்வப்பொழுது மீரா வீட்டிற்கும் வரத் தொடங்கினாள். அவளது தோற்றம், பேச்சு மீராவின் அம்மா சீதாவுக்கும் சந்தான கோபாலனுக்கும் கூட பிடித்து விட்டது. இருந்தாலும் வெளிப்படையாக சிலுவையை கழுத்தில் தொங்கிய நிலையில் ஒரு கிறிஸ்துவ பெண் வீட்டுக்கு வந்துவிட்டு போவதை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் பார்த்தால் என்ன நினைத்து கொள்ளுவார்கள் என்று ஒரு சின்ன நெருடல் இருக்கத்தான் செய்தது. அதுதான் ஒரு நாள் ஸ்ரீராம் அவளை தன் பைக்கில் கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுவிட்டு வருவதாக கூறி முன் வந்த பொழுது அவனை தடுத்த சந்தான கோபாலன் பஸ் ஸ்டாண்டு வரை அவளை விட்டுவிட்டு வர புறப்பட்டார். மீராவுக்கா புரியாது, உன் டூ வீலரை கொடுடா என்று கேட்டு வாங்கி கொண்டவர் அவளை ஏற்றிக்கொண்டு அவரே சென்று விட்டுவிட்டு வந்தார். வீடு திரும்பியவரை சீதா நேர்கோடாக வெறித்து புலம்பத் தொடங்கினாள். இப்படி அந்த பொண்ணு வந்த இடத்துல இவ்வளோ நாழி இருப்பான்னு நான் பண்ணி போட்டதையெல்லாம் சாப்பிடுவானோ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஹாஸ்டல் சாப்பாடு அந்த பொண்ணு நாக்க மரத்து போக வச்சிருச்சு போல இருக்கு என்று ஆரம்பித்தவள், இதோ பார், அந்த பொண்ணு இங்கே வரதா இருந்தா கொஞ்சம் அந்த சிலுவை சங்கிலியை மறைவா போட்டுட்டு வர சொல்லு. எதிர் வீட்டுக்காரி மட்டும் இன்னொரு தடவை பார்த்தான்னு வை, யார் அந்த பொண்ணுன்னு ஆரம்பிச்சு, பார்த்து மாமி உங்களுக்கும் ஒரு பிள்ளை இருக்கான், இந்த காலத்து பசங்களை நம்புறதுக்கு இல்லை, தப்பா பத்தின்டா அப்புறம் அது காதல் கல்யாணம்னு போய் நின்றுட போகுது அப்படின்னு அவளை எடுத்து கொடுத்தாலும் கொடுத்துருவா என்ற பொழுது மீராவுக்கு முகம் சிவந்து போனது. நகரங்களில் வசிப்பவர்களிடையே இதுபோல உராய்வுகள் இன்று இல்லை. அதிலும் சென்னை போன்ற நகரங்களில் தேன்கூடு போல் அப்பார்ட்மெண்ட்டுகளில் எதிரெதிர் வீட்டில் யார் இருக்கிறார்கள் என்று கூட யாரும் பார்ப்பதில்லை. காதலில் இன்னமும் கலாச்சார பூர்வமாக உள்ள சில ஊர்களில் இது போன்ற பயம் கலந்த சிந்தனைகளை தவிர்க்க முடிவதில்லை.
இந்த அக்கம்பக்க பயம் பெண்களின் வரையில் ஒரு பாதுகாப்பு அம்சமாகவும் இருப்பதுண்டு. இறுதியில் சீதா பயந்து பேசியது போல்தான் ஆனது. ஆஷா ராஜேஷ் என்பவனிடம் காதலில் விழுந்ததாக ஆனாள். அவள் ஒரு இந்துவாக இருந்தும் ஆஷாவை அது பாதிக்கவில்லை. எனக்கு அன்பான கர்த்தரிடம் இருந்து மட்டும் என்னை பிரித்து விடாதே என்ற ஆஷாவின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டான் ராஜேஷ். நல்ல காதலுக்கு மதம் ஒரு தடையில்லை என்று அவள் கழுத்தில் தாலி கட்டினான். ஆனால் அவனுடைய குடும்பம் ராஜேஷை ஒதுக்கி வைத்து விட்டது. ஆஷாவின் குடும்பமும் அவளை ஒதுக்கிவிட்டது. வாஸ்தவத்தில் ஆஷா ஒரு பாதி அனாதை. தாய் தந்தையரை சின்ன வயதிலேயே பறிகொடுத்துவிட்டு தாய்மாமன் வளர்ப்பில் வளர்ந்தவள். அந்த மாமன் கூட ஒரு பாவப்பட்ட ஆசாமி. அவனுடைய மனைவியிடம் மாட்டிக்கொண்டு முழிக்கின்ற ஒரு கடிகார மெக்கானிக். கன்னியாகுமரியில் ஒரு ஷோரூமை ஒட்டி ஒரு 5க்கு 10 அடி இடத்தில் 2000 ரூபாய் வாடகை கொடுத்து கொண்டு கண்ணாடி பெட்டி ஒன்றை தூசு துப்பு படாதபடி வைத்துக்கொண்டு கடிகாரங்களை ரிப்பேர் செய்பவர். இன்று ரிப்பேர் என்று யாரும் பெரிதாக வருவதில்லை. கடிகாரம் ரிப்பேர் ஆனால் புதிதாக ஒன்றை வாங்கிவிடலாம் என்ற அளவுக்கு கடிகாரங்கள் மலிவாகிவிட்டன. அதனால் வருமானமே இல்லாததால் வாழ்க்கைப்பாடை பெரும்பாடு. இதில் ஆஷாவுக்கு ஆவது நாள் வரை உதவியதே பெரிய இது. அவள் காதல் மனம் புரியவும் அதையே சாக்காக வைத்து இனி உனக்கும் எங்களுக்கும் வாழ்வு சாவு எதுவும் கிடையாது என்று கூறிவிட்டாள் ஆஷாவின் மாமன் மனைவி. இந்த நிலையில் மீராவும் நண்பர்களும் தான் ஆஷாவுக்கு பக்கத்தில் இருந்து கல்யாணத்தின் போது எல்லா உதவிகளையும் செய்யும்படியாக ஆயிற்று. இனி ஆஷாவுக்கு பிரச்சனை இல்லை. அவள் வாழ்வு சீராகிவிடும், ஏழ்மையிலிருந்தும் விடுபட்டு விடுவாள் என்றெல்லாம் தான் மீராவும் நம்பினாள். ஆனால் ராஜேஷ் ஒரு விபத்து பலி வாங்கிவிடும் என்று யாருமே நினைக்கவில்லை. ஹாஸ்பிட்டல் வாசல் ஷேர் ஆட்டோவிலிருந்து உதிர்ந்த மீரா அவள் நட்பு வட்டம் பாபு, ஸ்ரீதர், சகுந்தலா, முத்துலக்ஷ்மி என்கின்ற 4 பேர்களாய் நின்று கொண்டிருந்தனர். எல்லோருடைய முகத்திலும் சோகம் கப்பி கிடந்தது. மீரா வரவும் அவளை சூழ்ந்து கொண்டனர். நீங்கள்லாம் எப்போ வந்தீங்க? வந்து 10 நிமிஷமாச்சு மீரா. உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். ஆஷா உடம்ப பிரசவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குழந்தைய பார்த்தீங்களா? எப்படி இருக்கா? Thanks for வாட்சிங்.